வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திவ்யபிரபந்தம். இன்று பெரியாழ்வார் பாடிய மூன்றாம் திருமொழி. தலைப்பு கணைக்கால் இருந்தவா காணீர். பாடல்: பனைத்தோள் இள ஆய்ச்சிபால் பாய்ந்த கொங்கை அணைத்து ஆற உண்டு கிடந்த இப்பிள்ளை இணைக்காலில் வெள்ளித்தலை நின்று இலங்கும் கணைக்கால் இருந்தவா காணீரே, காரிகையீர் வந்து காணீரே. இந்த பாடலின் பொருள்: அழகுடைய பெண்களே, மூங்கில் போன்ற தோள்களையும் இளமை பருவத்தையும் பால் பெருகும் முளையையும் கொண்டவள் யசோதை. அவள் தனங்களை கைகளால் பிடித்தணைத்து வயிறு நிரம்ப பாலுண்டு மகிழ்ந்திருக்கின்றான் கண்ணன். அத்தகைய கண்ணனின் அழகமைந்த இரு திருவடிகளில் வெள்ளித்தண்டை பொருந்தி விளங்குகின்றது. அக்கணைக்கால் அழகினை வந்து காணுங்கள் என்கிறார்.